Cook with Comali season six நிகழ்ச்சியோட லாஸ்ட் எபிசோட்ல மதுமிதா அவர்கள் எலிமினேட் ஆகியிருந்தாங்க. அதுக்கு காரணம் ஷபானா தான் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் நிறைய பேர் அவங்களோட போஸ்ட்ல போய் கமெண்ட் பண்ணி திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஷபானா இந்த ஷோல இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, மதுமிதா தான் இந்த ஷோல இருக்கணும் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் ஷபானாக்கு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம லாஸ்ட் எபிசோட்ல ஜட்ஜஸ் கமெண்ட் சொல்லும் போது ஷபானா நடந்துகிட்ட விதம் ரசிகர்களை ரொம்பவே கோவப்பட வச்சிருக்கு. அதுல மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் கமெண்ட் சொல்லும் போது இந்த இடத்துல இருந்து நீங்க எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஷபானா கடந்து போயிருக்காங்க. ஏற்கனவே ஜட்ஜஸ் நெகட்டிவா தான் கமெண்ட் சொல்லிட்டாங்க, அதனால நீங்க எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னு ஷபானா சொன்னது ரசிகர்கள் மத்தியில சர்ச்சையை ஏற்படுத்தி சமூக வலைத்தளங்கள்ல பேசும் பொருளா இப்போ மாறி இருக்கு. ஒரு ஷோன்னு இருந்தா ஜட்ஜஸ் கமெண்ட் சொல்ல தான் செய்வாங்க. ஆனா ஜட்ஜஸ் சொல்லும் போது ரொம்பவே திமிரா ஷபானா அவர்கள் நடந்துகிட்டத ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்னா மட்டும் ஏத்துக்கிறீங்க, அதே மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் சொன்னா அதையும் ஏத்துக்கணும். ஆனா அதை ஏத்துக்காம இப்படி நடந்துக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னும் இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி இல்ல அப்படின்ற மாதிரியும் எக்கச்சக்கமான ரசிகர்கள் ஷபானாவை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ப்ராப்பர் குக்கிங் தெரியாம இன்னும் நீங்க இந்த ஷோல இருக்கீங்க, குக்கிங் சரி இல்லைன்னா சரி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, உங்களை யாருமே எதுவுமே சொல்லக்கூடாதா, அப்புறம் எதுக்காக இந்த ஷோக்கு வரீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டுட்டு வராங்க. ஆனா ஷபானா இதை எதையுமே கண்டுக்காம தனக்கு பாசிட்டிவ் கமெண்ட் பண்ற கமெண்ட்ஸ்க்கு மட்டும் லைக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட ஸ்டோரியில எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி, நெக்ஸ்ட் எபிசோட்ல நான் மாசா கம்பேக் கொடுப்பேன், இனி ஷபானா ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மதுமிதா எவிக்ட் ஆனதுக்கு நிறைய பேரு நான் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. என்னை காப்பாத்த அவங்கள எலிமினேட் பண்ணிட்டதா சொல்லிட்டு வர வரீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல, அன்னைக்கு அவங்களுக்கான டே இல்ல அப்படின்றத அவங்களே சொல்லியிருக்காங்க. எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, அன்னைக்கு அவங்கள விட நான் கொஞ்சம் நல்லா சமைச்சனால பாயிண்ட் ஃபைவ் மார்க் அதிகமா எடுத்து இன்னும் ஷோல கண்டினியூ பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மதுமிதாவுக்கு பதிலா ஷபானா எலிமினேட் ஆகி இருக்கணுமா இல்ல ஷபானா இருக்கிறது கரெக்டா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.